ஹலோ வீவர்ஸ், நம்முடைய அனைத்து விதமான பிரார்த்தனைக்கான பலன்களையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஆடிப்பூரமானது வருகின்ற புதன்கிழமை அன்று வரப்போகிறது. பொதுவாகவே ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான கனவுகளும் ஆசைகளும் இருக்க கொடுங்க. ஒரு சிலருக்கு நிறைவேறும், ஒரு சிலருக்கு நிறைவேறாமலும் இருந்து கொண்டு இருக்குங்க. அப்படிப்பட்ட உங்களுடைய அத்தனை விதமான கனவுகளையும் ஆசைகளையும் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகத்தான் வருகின்ற ஆடிப்பூரம் நாளானது உங்களுக்கு அமையப்போகிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா திருமணத்துல தடை, குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடியவர்கள், குடும்பத்துல ஒற்றுமை இல்லாமல் ஏதாவது ஒரு சில பிரச்சனைகளானது ஏற்பட்டு கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் எல்லோருமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நாளை தவற விட்டுறாதீங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட 3 பொருட்களை ஒரு அட்லீஸ்ட் 3 பேருக்காவது நீங்கள் தானமாக கொடுத்துட்டு வாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில அத்தனை விதமான செல்வ செழிப்புகளும் பார்த்தீங்கன்னா ஏற்பட ஆரம்பிக்குங்க. அதாவது 16 வகையான செல்வ சேர்க்கையும் பார்த்தீங்கன்னா உண்டாகும். ஏனென்றால் புதன்கிழமையில வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்கன்னா ஒரு தனி சிறப்புங்க. இந்த ஒரு புதன்கிழமையோடு பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்துல வரக்கூடிய உச்சம் பெற்ற பூரம் நட்சத்திரமும் பார்த்தீங்கன்னா சேர்ந்து வந்திருக்குங்க. அதாவது ஆடி பூரமாக அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா நமக்கு அமைஞ்சிருக்குங்க. ஸோ இத்தனை சிறப்புகள் வாய்ந்த இந்த ஒரு நாளை தவற விட்டுறாதீங்க. 16 செல்வங்கள் என்பது வெறும் பார்த்தீங்கன்னா பணத்தை மட்டும் கிடையாதுங்க. அதாவது குழந்தை பாக்கியம், செல்வ செழிப்பு, குடும்ப ஒற்றுமை, அதே போல் பார்த்தீங்கன்னா திருமணம் போன்ற அத்தனை விதமான நல்லதும் பார்த்தீங்கன்னா கிடைக்க ஆரம்பிக்குங்க. ஸோ அதனால் இந்த ஒரு ஆடிப்பூர நாளை தவற விட்டுறாதீங்க. மேலும் இந்த ஆடிப்பூர நாளில் என்ன பொருட்களை மற்றவர்களுக்கு நம்ம தானமாக கொடுக்கணும், மேலும் இன்றைய தினத்துல அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுப்பதால நம்முடைய வாழ்க்கையில என்ன விதமான நன்மைகள் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 7/8/2024 புதன்கிழமை அன்று தான் இந்த ஆடிப்பூரமானது வந்திருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு பிறகு மீண்டும் இந்த குரோதி வருடத்துல பார்த்தீங்கன்னா ஆடிப்பூரமானது வரப்போகிறது. பொதுவாகவே ஆடிப்பூரம் நாள் அப்படிங்கிறது அம்மனுக்கு நடத்தக்கூடிய வளைகாப்பு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆடிப்பூரத்தன்று தான் பார்த்தீங்கன்னா அம்மன் இந்த உலகத்துல அவதரித்ததாகவும் சொல்லப்படுகிறது. பொதுவாகவே ஆடி மாதம் என்றால் அது அம்மனுக்கு உரிய மாதம். அதுலேயும் பூரம் நட்சத்திரத்தோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த நாள் அப்படிங்கிறது இன்னுமே அதீதமான சிறப்பு பெற்ற நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் இந்த ஒரு சிறப்பான நாளானது பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய புதன்கிழமை அன்றே வருவது இன்னுமே கூடுதல் சிறப்பம்சமாகவே அமைஞ்சிருக்குங்க. அதனாலதான் இந்த முறை ஆடிப்பூர நாளை தவற விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஆடிப்பூர நாட்கள்ல அனைத்து அம்மன் ஆலயங்களிலுமே சிறப்பு பூஜைகள், ஆராதனைகள் நடைபெறுங்க. அன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா நீங்களும் அந்த பூஜைகளில் கலந்து கொண்டு அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா வளையல் வாங்கி கொடுங்க. அதாவது கண்ணாடி வளையல் பார்த்தீங்கன்னா 1 டஜன் 2 டஜன் அப்படின்ட்டு நீங்கள் அந்த அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு போய் கொடுங்க. ரொம்ப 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 உங்களுக்கு புண்ணியத்தை பெற்றுத்தர கொடுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுமங்கலி பாக்கியத்தை ஏற்படுத்தி விட்டுரும். அதே போல் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா திருமணத்தில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யுங்க. இப்படி அத்தனை விதமான நன்மைகளும் நடக்க கொடுங்க. ஸோ மறக்காமல் பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் நீங்கள் கண்ணாடி வளையலை வாங்கிட்டு போய் கோவில்களில் இருக்கக்கூடிய அம்மன்களுக்கு கொடுத்துட்டு வாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்கள் வீடுகளில் யாருக்காவது குழந்தை பாக்கியம் இல்லாமல் ரொம்ப நாட்களாகவே இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய கைகளாலேயே பார்த்தீங்கன்னா அந்த வளையலை வாங்கிட்டு போய் கோவில்களில் அங்கு இருக்கக்கூடிய அர்ச்சகரிடம் கொடுத்துட்டு வாங்க. அதே போல் திருமணத்தில் தடை இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கைகளாலேயே வளையல் வாங்கிட்டு போய் கொடுக்க சொல்லுங்க. மிக விரைவிலேயே பார்த்தீங்கன்னா திருமணமும் நடக்க ஆரம்பிக்கும். குழந்தை பாக்கியமும் மனப்பூர்வமாக அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிடைக்க கொடுங்க. இது சும்மா வாய் வார்த்தைக்காக சொல்லுங்க, உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா முழு நம்பிக்கையோடு அம்மனை மனதார நினைத்துக்கிட்டு இதை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அடுத்த வருடத்திற்கு உள்ளாகவே, அதாவது நீங்கள் எதற்காக வேண்டி வழிபாடு செஞ்சீங்களோ அந்த விஷயமானது அடுத்த வருடத்திற்குள்ளாகவே பார்த்தீங்கன்னா நல்லபடியாக எல்லாமே நடந்து முடிவதோடு அடுத்த ஆடிப்பூரத்திற்கு என்ன நினைச்சு நீங்கள் வேண்டீங்களோ அந்த எல்லா விஷயங்களுமே உங்களுடைய கைகளில் இருக்கும் அப்படிங்கிறதுலையும் உங்களுக்கு ஒரு துளி அளவுக்குமே சந்தேகமே வேண்டாங்க. அதே போல் இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகள்லையும் எளிமையான பூஜைகளை நம்ம செய்துட்டு வரலாங்க. மாலை நேரம் சரியாக 6 மணி அளவில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அம்பிகைக்கு உரிய படத்தை எடுத்து கிழக்கு பக்கம் பார்த்தவாறு வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு படத்திற்கு முன்பாக காமாட்சி விளக்கில் தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. அது இல்லாமல் 2 அகல் விளக்கு எடுத்து அதில் நீங்கள் பசு நெய்யை ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. ஓம் சக்தி ஆதி பராசக்தி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உச்சரித்து கொண்டே இருங்க. பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வளையல் வாங்கிட்டு வந்து வச்சுருங்க. அதாவது கண்ணாடி வளையல் வாங்கிக்கோங்க. கோவிலுக்கு தனியாக கொடுத்துருங்க. அது இல்லாமல் வீடுகளில் பூஜை செய்வதற்கு தனியாக வந்து கண்ணாடி வளையல் வாங்கிக்கோங்க. அதோடு பார்த்தீங்கன்னா வெற்றிலை பாக்கு, ஜாக்கெட் துணி இருக்கு இல்லையா, அந்த ஜாக்கெட் துணி, இது மூணையும் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம், தாலி கயிறு, அது பார்த்தீங்கன்னா நீங்கள் கடையில் கேட்டிங்கன்னா அப்படியே செட்டாக இருக்கும். தாலி கயிறும் மஞ்சள் குங்குமமும் இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுருங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வெற்றிலை பாக்கு, கண்ணாடி வளையல், மஞ்சள் தாலி, மஞ்சள் குங்குமம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதே போல் வந்து ஜாக்கெட் துணி இருந்தால் அது வாங்கிட்டு வந்து வச்சுருங்க. இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த 3 பொருட்கள் கட்டாயமாக வச்சுருங்க. இதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா இனிப்பும் வச்சு கொடுங்க. இனிப்பு இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் வந்து சாக்லேட் விற்கிது இல்லையா, அந்த சாக்லேட்டை கூட பார்த்தீங்கன்னா அதில் நீங்கள் வச்சு ஒரு 3 பேருக்கு தட்டில் வச்சு பார்த்தீங்கன்னா கொடுத்துருங்க. சுமங்கலி பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கொடுக்கலாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகள் இருக்கு இல்லையா, அந்த குழந்தைகள் கையில் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்கலாங்க. ஸோ இப்படி நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா சுமங்கலி பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயங்களை கொடுத்துட்டு வாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீண்ட சுமங்கலி பாக்கியம் கிடைக்குங்க. அதே போல் நீங்கள் எதற்காக இந்த பிரார்த்தனை செய்தீங்களோ அந்த விஷயமும் நல்லபடியாக நடக்க கொடுங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கணும், இல்லைனா குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இல்லைனா வீட்டில் ஒற்றுமை ஏற்படணும், இல்லைனா என்னுடைய கணவருடைய தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படணும், இப்படி எதற்காக நீங்கள் விருப்பப்பட்டு இந்த விஷயங்களை செய்துட்டு வந்தாலுமே அது நல்லபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்குங்க. ஸோ மறக்காம இந்த ஒரு வழிபாட்டை பார்த்தீங்கன்னா புதன்கிழமை அன்று செஞ்சிடுங்க. அதாவது ஆடி மாதத்துல அம்மனுக்கு கொண்டாடப்படும் மிக முக்கியமான விழாக்கள்ல ஒன்று ஆடிப்பூர விழா. 27 நட்சத்திரங்கள்ல 11வதாக வரக்கூடிய நட்சத்திரம் தான் பூர நட்சத்திரம். அனைத்து மாதங்களிலுமே பூரம் நட்சத்திரம் வந்தாலுமே ஆடி மாதத்துல வரக்கூடிய பூரம் நட்சத்திரத்திற்கு தனி சிறப்பு இருக்குங்க. ஏன்னா 12 வைணவ ஆழ்வார்கள்ல ஒருவரான ஆண்டாள் நாச்சியார் அவதரித்தது இந்த ஆடி மாத பூரம் நட்சத்திரத்துல அப்படின்னு சொல்றாங்க. மகாலட்சுமியுடைய மறு அவதாரமான ஆண்டாளின் அவதார தினத்தையே ஆடிப்பூரம், ஆண்டாள் ஜெயந்தி என்று பலவிதமான பெயர்களால் கொண்டாடப்பட்டு வருதுங்க. ஆடிப்பூரம் திருநாள் அன்று அனைத்து வைணவ திருத்தலங்கள்ல மட்டுமின்றி அம்மன் கோவில்கள் அனைத்திலுமே சிறப்பு ஹோமங்கள், பூஜைகள், சிறப்பு அலங்காரங்கள் நடத்தப்படும். ஆண்டாள் அவதரித்த திருத்தலமான ஸ்ரீவில்லிபுத்தூரில் 10 நாட்கள் ஆடிப்பூர திருவிழாவானது கோலாகலமாக நடைபெறக்கூடுங்க. 10வது நாள்ல தான் ஆண்டாள் ஸ்ரீ ரங்கமன்னார் திருக்கல்யாணம் நடைபெறும். இந்த திருமணத்துல கலந்து கொண்டு திருக்கல்யாண நிகழ்வை கண்டால் திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும் என்று ஒரு ஐதீகம் இருக்குங்க. ஆண்டாள் தான் விரும்பிய ஸ்ரீரங்கம் ரங்கநாதரையே கணவனாக அடைந்ததை போல நமக்கு விருப்பம் போல மன வாழ்க்கை அமையும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் பார்த்தீங்கன்னா இருக்குங்க. இந்த ஆண்டு ஆடிப்பூர விழாவானது ஆகஸ்ட் 7ஆம் தேதி புதன்கிழமை வருகிறது. ஆகஸ்ட் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 6:42 மணிக்கு இந்த ஒரு பூரம் நட்சத்திரமானது துவங்கி ஆகஸ்ட் 7ஆம் தேதி இரவு 9:03 வரைக்கும் பூரணம் நட்சத்திரமானது உள்ளதுங்க. அன்று நாள் முழுவதுமே அமிர்த யோகமும் நிறைந்து உள்ளது என்பதால ஆகஸ்ட் 7ஆம் தேதி நாள் முழுவதுமே ஆடிப்பூர வழிபாட்டினை மேற்கொள்ளலாங்க. திருமணம், குழந்தை பாக்கியத்திற்காக காத்து இருப்பவர்கள் ஆடிப்பூரத்தன்று அம்மனுக்கு வளையல், குங்குமம் வாங்கி கொடுத்து வேண்டிக் கொள்ளலாங்க. நீங்க வேண்டியது உங்களுக்கு நல்லபடியாக நடக்குங்க. ஆடி மாதத்துல அம்மனின் சக்தி அதிகரித்து காணப்படுங்க. உலக மக்களை காப்பதற்காக அன்னை பார்வதி மண்ணில் அவதாரம் எடுத்ததும் ஆடிப்பூரத்துல தான் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் ஆண்டாள் நாச்சியார் மட்டுமின்றி அன்னை உமாதேவியும் அவதரித்தது இந்த நாளிலேயே அப்படின்னு சொல்றாங்க. உலகத்திற்கே அன்னையாக விளங்கக்கூடிய அன்னை பராசக்தி ஆடி மாதத்துல வளைகாப்பு திருவிழாவானது நடைபெறுகின்றது. ஆடிப்பூரத்தன்று மட்டுமே அம்மனுக்கு வளைகாப்பு நடத்தப்படுங்க. அம்மனுடைய வளைகாப்பிற்கு வளையல் வாங்கி கொடுத்து கோவில்ல பிரசாதமாக கொடுக்கக்கூடிய வளையல பெண்கள் அணிந்து கொண்டால் குழந்தை பாக்கியமும் திருமண பாக்கியமும் அவங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அம்மனுக்கு ஆடிப்பூரத்தன்று வளைகாப்பு திருவிழா நடத்துவதற்கு ஒரு சில கதைகளும் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. முன்னொரு காலத்துல ஆடி மாதத்துல அம்மனுக்கும் சிவனுக்கும் திருவிழா நடத்தப்பட்டது. திருவிழா முடிந்து கூட்டம் அனைத்தும் சென்ற பிறகு அந்த இடத்துல கர்ப்பிணி ஒருவர் வந்துள்ளார். சற்று ஓய்வு எடுப்பதற்காக அமர்ந்த அந்த பெண்ணிற்கு திடீரென்று பிரசவ வலி ஏற்பட்டது. ஆனால் அவளுக்கு உதவி செய்வதற்கு அங்கு யாரும் இல்லை. இருந்தாலுமே அம்பிகையின் பக்தையான அந்த பெண் அன்னை பராசக்தி தனக்கு உதவ வருவாள் என தீவிரமாக நம்பினாள். அதன்படி அம்பிகையும் மருத்துவச்சி உருவத்தில் வந்து அந்த பெண்ணிற்கு பிரசவம் பார்த்தாள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. வந்திருப்பது பார்வதி தேவி தான் என்பதை உணர்ந்த அந்த பெண் தனக்காக அம்பிகை வந்த இந்த நாளை அனைவரும் கொண்டாட வேண்டும் என கேட்டுக்கொண்டதாகவும் இதை வளைகாப்பு திருவிழாவாக கொண்டாட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த பெண்ணின் விருப்பத்தின்படி தான் பார்த்தீங்கன்னா இன்றளவுக்குமே பார்த்தீங்கன்னா அம்பிகையின் வளைகாப்பு ஆனது நடத்தி வழிபடுபவர்களுக்கு வேண்டக்கூடிய வரங்கள் கிடைக்கும். Thank you.